மைக் செட்டும் ஸ்பீக்கரு கூட சரியில்லாத நிலைமையிலும் கூட தீரா தீரா எங்கள் வாழ் வீசும் கரிகாலா அப்படின்னு கெத்தா பேசிக் கொண்டிருக்கும் என் நடுவர் அவர்களுக்கும்,
ஆ. ச்சே.
இது பட்டிமன்றமா இல்ல பாட்டு கச்சேரியான்னு குழம்பி போயிருக்கும் என் கோவை மக்களுக்கும், உருட்டின் முழு உருவமாக அமர்ந்திருக்கும் என் எதிரணி பேச்சாளர்களுக்கும்,
ம். ம்.
ஹரிச்சந்திரனின் வாரிசுகளாய் துணிவோடு அமர்ந்திருக்கும் எண்ணணி பேச்சாளர்களுக்கும் இந்த புருஷோத்தின் புன்னகை கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்.
நடுவரையா, அறிவியல் வளர்ச்சியோட பாதகங்களை நாங்க சொல்றதை விட ஒரு ஐடி கம்பெனியோட ஊழியர்கிட்ட கேட்டீங்கன்னா இன்னும் தெளிவா சொல்லுவாருங்கய்யா.
சொல்லுங்க. ஆ. ம்.
அவங்கெல்லாம் ஒரு அரை மணி நேரம் நிம்மதியா தூங்கணும்னு நினைச்சா கூட அரை தூக்க மாத்திரை போட்டாதாங்கய்யா தூக்கமே வருது. அது கூட பரவாயில்லைங்கய்யா, இவ்வளவு நேரம் அத்தை மாமான்னு பேசிட்டு போனாங்களே பிருந்தா, அவங்க கூட வருங்கால ஐடி கம்பெனியோட ஊழியராக போறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணுங்க ஐயா.
ம். ம்.
அப்புறம் இப்பெல்லாம் டயத்துக்கு சாப்பிட போனா கூட கேவலமா பாக்குறாங்க. பன்னெண்டரை மணிக்கு சாப்பிட போனா நீ எல்லாம் எங்க உருப்பட போறேன்னு கேக்குறாங்க. அதை கூட விடுங்க, இப்பெல்லாம் எவனுக்கியா பசிக்குது, எல்லாமே பிஸியாவே சுத்திட்டு திரியுறாங்க. அப்புறம் பிருந்தாக்கா ஒண்ணு சொன்னாங்க. என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? யூடியூபை பார்த்துதான் சொரா புட்டுல இருந்து கொலா புட்டு வரைக்கும் எல்லாத்தையும் வைக்க கத்துக்கிட்டீங்களா? அது சரி, அதை சாப்பிட்ட உங்க அண்ணன் தம்பிகளுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த யூடியூப் சமையலோட கஷ்டம் என்னன்னு.
இல்ல, சாப்பிட்டு ஏதாவது ஆனா அதே யூடியூப்ல மருந்து சொல்லுவான்.
ஐயா, யூடியூப் பார்த்துட்டு வந்துட்டு ஷார்ட்ஸ் போர் அடிக்குதுன்னு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்துட்டு இப்பதான் சமைக்க கத்துக்கிட்டேன் சாப்பிட கத்துக்கிட்டேன்னு வந்து உருட்ட வேண்டியது. ஐயா, அறிவியல் வளர்ச்சி அறிவியல் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மைண்ட் ஒர்க்னா என்னன்னே தெரிஞ்சுக்கிட்டோம். அது வரைக்கும் எவ்வளவோ பிசிக்கல் ஒர்க் தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப பிசிக்கல் ஒர்க்னா என்னங்கிறதையே மறந்து போயிட்டோம். இதனால வேர்க்க கூட மாட்டேங்குதுங்கய்யா. என்னதான் பார்த்தா இந்த உடம்பு தான் ஏறிக்கிட்டு இருக்கு. சரி, என்னதான் பண்ணலாம் டாக்டர்கிட்ட போய் கேட்டா அவர் சொல்றாரு, தம்பி நீ ஏசிலேயே சுத்திட்டு இருக்க, வேணா பீச்சு பக்கமா எந்திரிச்சு ஓடு, வேர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாரு. சரின்னு அவர் சொல்றதை கேட்டுட்டு பீச் பக்கம் போனா எனக்கு முன்னாடியே நூறு பேர் ஓடிட்டு இருக்காங்க ஐயா.
ம்.
அட என்னடா இதுன்னு ஒவ்வொருத்தனையா புடிச்சு கேட்டா ஒவ்வொருத்தனும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்கய்யா. ஒருத்தன் பிபிங்கிறான், ஒருத்தன் சுகருங்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தெரியுமா தோணுது, அந்த கொடிய மிருகம் நம்மளை நோக்கி தான் வந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி அறிவியல் வளர்ச்சி எங்களை துரத்திக்கிட்டு இருக்கு, அதை நோக்கி நாங்க பயந்து ஓடிக்கிட்டு இருக்கோங்கிறதாங்க உண்மை. ஐயா, இணையத்தை பத்தி இரண்டே வரியில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
சொல்லுங்க.
ஐயா, இணையங்கிறது இன்ஸ்டாகிராம்ல காதலன் இருந்தா அவனோட காதலி அதுல இருக்க மாட்டா, அப்படியே இருந்தாலும் அவளுக்கு வேற ஒரு ப்ரொஃபைல் இருக்குன்னு தான் இந்த இன்ஸ்டாகிராமோட பாரம்பரியம்.
ம்.
அது கூட பரவாயில்ல, இந்த உட்காந்துருக்காங்களே கார்த்தி, இவங்களுக்கு கூட நாலஞ்சு ஃபேக் ஐடி இருக்குன்னா பாத்துக்கங்களேன்.
ரெண்டு பேரும் ஒருத்தரோட ரகசியத்தை ஒருத்தர் தெரிஞ்சு வச்சுக்கின்னு இந்த பட்டிமன்றத்துல போட்டு கொடுக்கறதுங்கிற முடிவோடய வந்துக்கிறாங்க. நமக்கு ஏதோ உண்மை தெரிஞ்சா சரி.
ஐயா, தமிழ்ல ஒரு அழகான பழமொழி ஒண்ணு இருக்குங்க, உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க.
சொல்லுப்பா.
இப்ப எங்கேயா உணவு மருந்தா இருக்கு?
ஆ.
மருந்து தான் உணவா இருக்கு.
ம்.
அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் அரைச்சு வச்சு சுவை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நம்ம இப்போ சுகர் பார்த்து சாப்பிடுற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோம்னா அதுக்கு இந்த டெக்னாலஜி தானே காரணம்.
ம்.
இதை மறுக்க முடியுமா?
ம்.
அட அது கூட பரவாயில்லைங்கய்யா, ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டு இருந்த நம்ம பசங்க இப்ப ஃபெர்டிலிட்டி சென்டர் நோக்கி போறதுக்கு காரணமும் இந்த டெக்னாலஜி தானே.
ஓ.
ஐயா, இதை எப்படி எளிமையா சொல்லலாம்னா, பொழப்பு இல்லாம போன் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம இப்ப போன் பாக்குறதையே ஒரு பொழப்பா மாத்திட்டு திரியிறோங்கிறது தான் உண்மை. இங்க கூட எத்தனை பேர் கையில இப்ப போன் நோண்டாம இருக்காங்கன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க ஐயா.
ம்.
ஐயா, அந்த அறிவியல் வளர்ச்சியோட பெரிய பாதகமா நான் என்ன பாக்குறேன் தெரியுமா? ஒரு நாட்டு தன்னோட நாடை காப்பாத்துறதுக்காக ராணுவத்துக்காக மட்டும் பல மில்லியன் கோடியை செலவு பண்றாங்க ஐயா. இதுல ஒரு பகுதியை செலவு பண்ணா கூட ஒரு நாட்டோட வறுமையவே போக்கிடலாம்னு சொல்லும் போது அதை ஏன் பண்ண மறுக்கிறாங்கன்னு தெரியுமாங்க ஐயா? அதை ஏன் மறுக்கிறாங்கன்னு நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு நாட்டோட வறுமைய போக்குறதுக்கு எவ்வளவு, அதாவது எவ்வளவு பணம் செலவாகுது, அதுல ஒரு பகுதியை செலவு பண்ணாலே வறுமையை போக்கலாம்னு சொல்லும் போது ஏன் பண்ண மாட்டோம் ஐயா? அதுல இருக்கிறது ஒரு நாட்டோட அறிவியல் வளர்ச்சியை கண்டு நம்ம பயந்துட்டு இருக்கோங்கிறது தானே அதோட அர்த்தம். அதை புரிஞ்சுக்க வேணாமா? ஆனா அது மட்டும் இல்லைங்கய்யா, நம்ம இன்னைக்கு எந்த தொழில்நுட்பத்தை தான் ஒழுங்கா பயன்படுத்திட்டு இருக்கோம் சொல்லுங்க? கோடிங்கிறது எவ்வளவு பெரிய அறிவியல் வளர்ச்சின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல எவ்வளவோ நன்மைகள் இருந்தாலும் நம்ம அதை எங்கேயா சரியா பயன்படுத்திட்டு இருக்கோம்? அடுத்தவனோட போனை ஹேக் பண்றது, அதுல உள்ள ரகசியத்தை திருடுறதுன்னு தவறா தானே பயன்படுத்திட்டு இருக்கோம். ஐயா, அறிவியல் வளர்ச்சி தவறுன்னு நான் சொல்ல வரல, ஆனா அதையே சில சைக்கோக்கள் பயன்படுத்துறதுனால நமக்கு சாபமா மாறுறது இல்லையா? நடுவரையா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட என் ஃப்ரெண்டு பிளிப்கார்ட்ல ஃபேஸ் பேக் ஒன்று ஆர்டர் போட்டுட்டு இருந்தாங்கய்யா. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா யூடியூப், இன்ஸ்டாகிராம் எதை திறந்தாலும் மொத எடுத்தோடனே உங்கள் முகம் பொலிவு பெற இதை முயற்சி செய்து பாருங்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. டேய் யாரா நீங்களா அப்படின்னு கேட்கற மாதிரி தான் இருக்கு. நம்ம கார்த்தி என்ன சொன்னாங்க, மேரேஜ் வேணுமா மேட்ரிமோனி ஆப் இருக்கு, நாலேஜ் வேணுமா லேர்னிங் பிளாட்ஃபார்ம் இருக்கு, இது எல்லாமே வேணுமா மொபைல் போன் இருக்கு, ஆமாங்க டேபிள் ஃபேன் வேணுமா பக்கத்து வீட்டுல இருக்குன்னு சொல்ற மாதிரி தாங்க இருக்கு. அவர் என்னமோ தில்ராஜ் மாதிரி தான் ட்ரை பண்ணாரு, ஆனா அது போய் அண்ணாச்சி மாதிரி தான் முடிஞ்சது.
ஆமா அண்ணே. ஐயா, இன்னைக்கு இருக்க திருடங்கள்லயே பெரிய திருடன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி யூபிஐ திருடனோ இல்ல முகமூடி கொள்ளக்காரனோ கிடையாது.
ம்,
நம்ம நேரத்தை திருடுற மொபைல் திருடங்க தான் இன்னைக்கு இருக்க பெரிய திருடன்.
ஆமா ஆமா,
நடுவர் ஐயா, கடைசியா இப்படி சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுப்பா.
நம்ம அறிவியல் வளர்ச்சிங்கிறது ரோட்டு கடைக்கல ரோட்டு கடையில கிடைக்கிற ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரிங்கய்யா. சாப்பிட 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 தோணும். ஆனா அதையே அளவுக்கு அதிகமா சாப்பிட்டீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டோட ஃபாஸ்டாவே போய் சேர்ந்துருவோங்கிறத மனசுல வச்சுட்டு நல்ல தீர்ப்பா கொடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த மேடைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த கடைசியா சொன்னியே அது எல்லாருக்குமா எனக்குமா? ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டு சீக்கிரம் போய் சேர்ந்துருவீங்க, நல்ல தீர்ப்பு கொடுக்கலன்னா. ரொம்ப அழகா பேசியிருக்கார். ரெண்டு செய்தி அவர் அழகா இங்க சொன்னார். அறிவியல் மனிதனை துரத்தி கொண்டிருக்கிறது, அழகான வாசகம். நம்ம நம்மளை அது துரத்தி கொண்டே இருக்கிறது. ரெண்டாவது அவர் சொன்ன விஷயம், உடல் நோய்கள், உடல் இயக்கத்தை குறைக்கிற விஞ்ஞானங்கள் வந்த பிறகு உடல் இயக்கம் குறைஞ்சு, அதனாலதான் சுகர் வந்துச்சு. கருத்தடை மையங்களை பார்த்த தமிழகம் கருத்தரிப்பு மையங்களை பார்க்கிறதே, இதற்கு யார் காரணம்னு அருமையான ஒரு கேள்வி கேட்டார். இந்த வாதம் அற்புதமான வாதம். சோ ஆரம்ப நிலையிலே ஆரம்ப நிலை பேச்சாளர்கள் என்று சொல்ல முடியாத அளவிற்கு மிக அழகாக நான்கு பேரும் பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் ஒரு பலத்த கரதொட்டி தட்டி தமிழ் வாழ்த்து கொடுக்கிறோம். உங்களுக்கும் உங்களுக்கும் உங்களை போன்ற மாணவர்களுக்கும் உங்கள் கல்லூரிக்கும் பேச்சு பயணத்தில் இது ஒரு தொடக்கமாக அமைய கோவை மக்கள் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். உங்களை அனுப்பி வைத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப தொழில்முறை பேச்சாளர் வர போறாங்க. அவங்க எல்லாம் பேஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. இப்ப மேல வந்து மாமாவும் அத்தையும் சிலம்பு ஆட போறாங்க. வாங்க முனைவர் ஞானாம்பிகா அவர்களை உங்கள் அத்தனை பேருடைய கரவொலியோடு அன்போடு மேடம்.